ஹாய், welcome.
என்ன சேலஞ்ச்னா
பானிபூரி challenge. எட்டு, ஒன்பது, பத்து.
பத்து.
இதாங்க வச்சிருங்க. இதை நொறுக்கி விட்டீங்க, நீ கல்லாட்டம் ஆடுறீங்க. மறுபடியும் பத்து பத்து வைங்க.
ஆ முதல்ல பார்த்தா நம்மளால முடியாதா சாமி?
ஆமா.
நன்
இன்ட்ரோ சொல்லு.
இந்தாடி.
நான் நடுவில் வச்சுக்கிறேன்.
அதித்தி.
வா.
பப்பு ஏய்.
நோய் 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 கலக்கம் உண்டு ஏமி.
அதான் தேடணும்.
எதுவுமே இல்லை.
ஹாய்,
என்ன சொல்லணும்?
Welcome.
ஆ சரி, முதல்ல
ம்
Hi,
welcome to
back Adhithi world.
World.
இன்னைக்கு வந்து சேலஞ்ச் நம்பர் த்ரீ,
என்ன சேலஞ்ச்னா Challenge.
பானிபூரி challenge. நீ கேள்ட்ட ஏதாச்சும்?
நீ பேசவே இருக்க.
சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பண்ணலாம் மாதிரி இருக்கிறீங்க?
பானிபூரி challenge.
அப்படியா? சேலஞ்ச் நான் சொல்லட்டுமா என்னன்னு?
சொல்லுங்க.
சொல்லு.
ஒன்றும் இல்லை,
ம்
ரெண்டு பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஒரு பிளேட்டில் பத்து பூரி, இன்னொரு பிளேட்டில் பத்து பூரி.
ம்
யார் பானிபூரி வெறியர்கள்னு பார்க்கணும்.
நான் தான், நான் தான், அது நானு.
டைமிங்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு யார் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு.
ம்
சரி, பத்து பத்து வைக்கலாமா?
வைங்க வைங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஒம்பது, பத்து.
இதாங்க வச்சிருங்க.
அதித்தி வா, மிச்சம் இருந்தா.
இது என்னது?
இது வந்து
இது நீ சொல்லு சங்கீதா, இது என்னது? பச்சை கலர் தண்ணி.
புதினா
இது பானி தண்ணி.
பானிபூரிக்குள்ள தண்ணி,
ஓகே, இது
உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூரி.
ம் ஓகே. பட்டாணி இல்லையா?
அந்த இது
நேரம் இல்லைங்க.
பட்டாணி அவிச்சிருக்கேன், இதில் கண்டா போடவா?
வேண்டாம் வேண்டாம். ரெடியா?
ரெடி.
சரி ரைட்டு. நான் ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ம்
One two three.
ஏய், முன்ன பின்ன நான் பானிபூரி சாப்பிட்டது இல்லைப்பா, எனக்கு அவ்வளோவெல்லாம் பிடிக்காது.
சீட்டிங், நீங்கள் தோத்துட்டீங்க.
ம் ம் உனக்கு தண்ணி தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான்.
சீட்டிங். நீங்கள் ஒரு பூரி எக்ஸ்ட்ரா சாப்பிடணும், எக்ஸ்ட்ரா சாப்பிடணும்.
அந்த ஊற்றிட்டேன்.
இல்லை இல்லை, ஒரு பூரி எக்ஸ்ட்ரா சாப்பிடணும். பானி இல்லாமல் பூரி போச்சுன்னா
பார்வையில் சாப்பிட முடியாது. அதித்தி சாப்பிடுவா, அதித்தியா சங்கீதா சாப்பிடுவா. மொக்கு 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 வாமே, டக்கு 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 மொக்கு மொக்கு.
முன்ன பின்ன சாப்பிட்டதில்ல.
ம் நீ பத்து நிமிஷம் தான் இருக்கு, நீ அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
உன் பொண்டாட்டி மதியத்துலாம் சாப்பிடாம இருக்காக்கா.
ஃபர்ஸ்ட் யாரு? ஃபர்ஸ்ட் யாரு?
ஆத்தாடி.
வாயில புட்டு எனக்கு பிடிக்காது ஃபுட்டு. யார் ஃபர்ஸ்ட்? யார் ஃபர்ஸ்ட்?
ஐயோ.
ம்
ம், ம், ம்.
ம் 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 ம்
ம். நான் என்ன செய்வேன்? நீ ஏன் எல்லாம் தள்ளி விட்டுக்கிட்டு இருக்க?
ம் ம் ஒரு பூரி எடுங்க.
அமுக்கு அமுக்கு அமுக்கு.
பிஞ்சிட்டு தான் இருக்கேன். நான் என்ன செய்ய?
எக்ஸ்ட்ரா இருக்கா? அதெல்லாம் கணக்கு வராது.
இங்க ஒரு
நீங்க வேணுக்குன்னே பிச்சுட்டு இருக்கீங்க.
ஆ
பாதி இதை நொறுக்கி விட்டீங்க அண்ணி, கல்லாட்டம் ஆடுறீங்க.
ஆ
மறுபடியும் பத்து பத்து வைங்க.
முதல்ல இருந்து பார்த்தா நம்மளால முடியாதுடா சாமி.
ஆமா.
ஒரு பூரி இருக்குது.
இல்ல ரெண்டு இருந்தது ஒண்ணு.
மூஞ்ச காட்டு.
சங்கீதா பிளேட்டில் வந்து நன். அப்போ சங்கீதா தான் வின்னர் இந்த போட்டிக்கு. பானிபூரி வெறிய.
வெரி குட். பானிபூரி வெறியர்னு நிரூபிச்சிட்ட, சரியா?
ம்.
இந்தா, இந்த ஒன்னையும் நீயே தின்று.
ஏழு.
மதியத்துல இருந்து சாப்பிடாம இருந்திருப்பா போல. சரி.
முட்டை.